Subaskaran தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில்
குளம் போல் மழைநீர் தேங்கி நிற்கிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் தமிழன் வழங்க கேட்கலாம். வணக்கம் தமிழன். திருவள்ளூருக்கு நேற்று அதிகனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருந்த நிலையில் இன்றும் கனமழைக்கான மஞ்சள் எச்சரிக்கை தான் விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் அங்கு தேசிய நெடுஞ்சாலையில் மழைநீர் தேங்கி இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. இது எவ்வளவு நேரமாக இந்த மழைநீர் தேங்கி நிற்கிறது? அங்கு செல்லக்கூடிய வாகனங்களுக்கு இது எத்தகைய ஒரு போக்குவரத்து இடையூறை ஏற்படுத்துகிறது?
நிச்சயமாக பார்க்கலாம் கனகதாரா. சென்னையில் இருந்து வட மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய முக்கிய சாலைகளில் ஒன்று சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலை. சென்னை செங்குன்றம், தச்சூர், கும்மிடிப்பூண்டி, ஆரம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் வழியாக ஆந்திராவிற்கு செல்லும் சாலை இது. இந்த சாலையை புனரமைப்பு பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வதற்காக இந்த சாலை வழியாக பயணம் செய்யும் வாகனங்களிடம் செங்குன்றம் அடுத்த நல்லூர் பகுதியில் தனியார் நிறுவனம் ஒன்று சுங்க கட்டணம் வசூலிக்கிறது. காலை முதல் சோழவரம் சுற்று வட்டார பகுதிகளில் 24 மணி நேரத்துக்கு மேலாக மழையானது தொடர்ச்சியாக பெய்து வந்த நிலையில் குறிப்பாக பார்க்கலாம் 20.6 சென்டிமீட்டர் மழை கொட்டிய நிலையில் கனமழையால் சுங்கச்சாவடியில் மழை நீர் குளம் போல் தேங்கி நிற்கிறது. சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் சுங்கச்சாவடியில் ஆந்திரா நோக்கி செல்லும் பாதையில் மழை நீர் தேங்கு செல்ல வழி இல்லாமல் குளம் போல் காட்சியளிக்க வருகிறது. சுங்கச்சாவடி தண்ணீர் தேங்கியுள்ளதால் அதனை கடந்து செல்லும் வாகனங்கள் தண்ணீரில் தத்தளித்து செல்கின்றனர். சுங்க கட்டணம் வசூலிக்கும் தனியார் நிறுவனம் உடனடியாக மழைநீரை வெளியேற்ற உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வாகன ஓட்டிகளின் ஒரு கோரிக்கையாக உள்ளது. நீங்களே தொலைக்காட்சி வாயிலாக பார்க்கலாம். இந்த வாகனங்கள் இந்த தண்ணீரில் தத்தளித்து செல்லுகிற காட்சிகளை பார்த்து கொண்டு வருகிறோம். குறிப்பாக பார்க்கலாம், அந்த பொன்னேரி பகுதியில் மட்டும் பார்த்தால் 20.6 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது என்று மாவட்டம் சார்பாக கூறப்பட்டு வருகிறது. கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தமிழன்.